Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்கலாமா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். துணி வந்துட்டு இந்த மாதிரி சதுரமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறதுக்காக தான் அதை வந்து செஞ்சு காமிக்கிறேன். இந்த பால் மாதிரி இது உள்ளே வச்சுட்டு பூ கட்டுற மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு ரவுண்ட் நெக்கு தான் வந்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மார்க் பண்ணதில்லையே நம்ம அந்த பால் மாதிரி செஞ்சு வச்சோம்ல, அதை வந்து தச்சு எடுத்துகிட்டு வரலாம். இப்போ மிஷினோட டென்ஷன் வந்து மாற்றிக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றா வச்சு தச்சு எடுத்துகிட்டு வரலாம். நம்ம ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணோம்ல, அதில் ஒன்று ஒன்றா வச்சு தச்சு எடுத்துகிட்டு வரலாம். நீங்கள் வந்துட்டு ரவுண்ட் நெக்கும் வைக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு என்ன டிசைன் பின்னாடி வேணுமோ அந்த நெக்கு கூட வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு லைனிங் துணி வந்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்ல துணியில் வந்துட்டு நல்ல பக்கமாக இருக்கிற நல்ல நல்ல பக்கமாக இருக்கிற சைஸில் வச்சு நம்ம வந்துட்டு லைனிங் துணியை வச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம் தையல் போட்டுட்டு. ப்ளவுஸோட நல்ல பக்கமாக வச்சு இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கீழ் பக்கமாக வந்துட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு நான் வந்து தையலுக்கு வந்து விட்டுருந்தேன். அதை வந்து இப்போ வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கார்னர் கார்னர் வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ அந்த ஷேப் வந்துட்டு நம்மளுக்கு அழகாக கிடைக்கும். இப்போ வந்துட்டு திருப்பி விட்டுக்கலாம்.
பாருங்கள், திருப்பி விட்டாச்சு. இப்போ வந்து படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த டிசைன் தைக்கிறது ரொம்பவே ஈஸி தான். பாருங்கள், தச்சு எடுத்தாச்சு. ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். ஃபுல் ப்ளவுஸ் வந்து தச்சு எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.